ஏழு மீட்டர் ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு செக் இது ஒரு புது புது ப்ரொப்போசல் இது அணைக்கட்டு புது ப்ரொப்போசல் இதான் ஏன் நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்மளோட இந்த பாலர் அணைக்கட்டை பொறுத்தவரை இதான் ஏன் நம்ம பாலர் அணைக்கிறது இங்கே தான் ஏன் இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முன்னூற்றி பத்தொம்பது ஏரி போதியா மொத்தம் நம்ம வந்து ஏப்ரான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மூணு ஏப்ரான் போடுறோம் கட் ஆஃப் ஆல் வந்து போடுறோம் ஒரு பாடி வால் போடுறோம் ப்ளஸ் இன்னொரு கம்ப்ளீட்டாக அவுட் ஆகி போயிடும் இப்போ என்னென்னா இப்போ ஏழு மீட்டர்ஸ் கவர் ஆனால் ஒரு ட்ரா இதை வந்து அனைக்கிறது வந்து நம்ம காப்பாற்ற முடியாது அதனால் அதனால தான் இந்த காஸ்ட் வந்து இவ்வளோ இன்க்ரீஸ் ஆனது அதே மாதிரி ஸ்ட்ரீம்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் ஆல் போட்டு ஏப்ரான் போடுற ஐயா இது என்னென்னா நம்ம பாடி வால் வந்து அப்படியே இன்டாக்டாக இருக்கியா ஐயா வந்து ஒரு ஐம்பது லட்சம் வந்து அப்போ கொடுத்தனால அது நம்ம உடனடியே சரி சரி பண்ணுறோய்யா அதனால பாடி வால் நம்ம காப்பாற்றியாத்தியா அந்த பாடி வால் மட்டும் பிரீச் ஆகிருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ் பண்ணி அதனால் வந்து நம்ம எழுநூறு கோடி டிசைன் பண்ணித்தோம் டிசைன் படி கரெக்டாக பண்ணி ஒரு ஆணைக்கிடங்க வந்து எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸ் எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ஹாஸ்பிட்டல் இருக்கட்டும் ஸ்கூல் இருக்கட்டும் ஸ்டேஜ் லைன்ஸ் எல்லாமே வந்து உடனடியாக வந்து இல்லாத இடத்துல வந்து புதுசாக போட்டு கொடுக்கறதுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் திருமலைச்சேரி திருமதி தென்மொழி புருஷோத்தமன் அவர்களே நன்றி உரையாள

இது மட்டுமே இல்லாம உங்களுக்கு எல்லாம் தெரியும் அடுத்த பேஸ் வந்து மார்ச் மூணாம் தேதி மார்ச் நாலாம் தேதி வந்து நம்ம மாவட்டத்துல ஸ்டார்ட் ஆக போகுது இதுக்கு எல்லாம் முடிவு பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ வந்து உங்க மொபைல்ல வந்து மெசேஜ் வர மாதிரி மாபெரும் விழாவிற்கு சட்டப்பேரவை உறுப்பினர் அமைச்சர் என்ன நண்பர் ஆர் காந்தி அவர்களே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இந்த விழாவிலே காசோலையை அமைச்சர் பெருமக்கள் வழங்குகிறார்கள் அன்னை தெரிசா மகளிர் குழு அடுத்தது அன்னை தெரிசா மகளிர் குழு ரூபாய் பதிமூணு கூட்டுறவுத்துறையின் மூலம் பூமாலை மகளிர் சுய குழுக்கு பதினாறு லட்சம் மதிப்பீட்டிலான கடன் உதவிக்கான ஆணை வழங்கப்படுகிறது தொடர்ந்து துறையின் மூலம் இலவச வீட்டுமனைப்பட்ட பூங்கொடி பஞ்சாட்சிரம் பழமையான ஒன்று நான் எண்பத்தி ஒன்பது எல்லாம் பந்திரியாக இருந்த காலத்தில் வேலை செய்தவர்கள் எப்பொழுதுமே வேலை சுத்தமாக இருக்கும் நான் இருக்குறமா இல்லையா பற்றி கவலைப்பட தேவையில்லை அப்படி ஒரு ஐந்து ஆறு ஸ்ரீபதி இவர் ஸ்ரீபதி யுவர் யூஆர்எஸ் அப்புறம் இவர்கெல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் டிஎஸ்கே எல்லாம் அப்படி இருக்கிறோமா இல்லையான்னு கிடையாது கட்டை கரெக்டா டூட்டி செய்வாங்க அதில் ஒருவர் தான் ஸ்ரீபதி அவருடைய மகன் கோபுர் முன்னேறி வகித்த நம்முடைய ஜெகத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் என் பேரு இதெல்லாம் குட்டி குடிக்குடி பேராக இருக்கக்கூடாது என் பேருக்கு பாரு அது காந்தி பேர் அந்த அளவுக்கு நல்ல கண்ணில் போட்டு நானே வந்து பார்ப்பேன் நூறு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் இருக்க மாட்டோம் ரொம்ப பேர் பேர் தாழ்ந்துருவோம் ஆனால் இந்த டேமரை பார்க்கறவன் நூறு வருஷத்துக்கு அப்புறமும் எங்கள் பேர் இந்த இடத்துல நீக்கம் இதெல்லாம் நாங்கள் செய்கிற காரியங்களை நாங்கள் கண்டது நூறு வருஷத்துக்கு அப்புறம் நிக்க ஒரு காரியத்தை அந்த காலத்துல யாரோ காந்தியோ தந்திருக்காங்கயா எவ்வளவு துரம் வந்திருந்திருக்கான் அவன் வண்டி காட்டுவோம் அங்கே சொல்றேன் நீ நல்லா அவன் பேரு கே கண்டிப்பா கேட்டுக்கிறேன் அங்கே வேற இன்னொரு நகர்த்து கொள்ள ஒரு கார்வாகி வருதுன்னு சொன்னாரு அதை நாளைக்கு போய் எஸ்டிமேட் இருக்கிறேன் எஸ்டிமேட்டாலும் அந்த இது கூட கொடுங்க சொல்லிருக்கேன் பார்க்கறேன் ஆக என்னை பொறுத்த வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் என் பதவியில இருக்கிற காலத்தில் அல்ல என் மூச்சு இருக்கிற வரையில் ராணிப்பேட்டைக்கு நான் நன்றி செலுத்த வேண்டிய நீங்க நான் வேலை தகுதி இருக்கலாம் காப்பாடு நின்று ஜெய்சங்க மந்திரி ஆகியிருக்காங்க ஆனால் இதுக்கெல்லாம் போல காரணமாக என்னை ஆக்கியவர்கள் இதை ராணிப்பேட்டை வக்கா பொறுமக்கள் அப்போ காந்தியெல்லாம் சொன்னாங்க சார் இந்த பேட்டியே இருக்கிற ஜெயிச்சிங்க ஏன் சார் போறீங்க இங்கேயும் இல்லைங்க சார் இவர் தலைவருக்கு சொல்வார்கள் இவர் மட்டும் இங்கேயே தொடர்ந்து இருந்தால் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு இவர் தான் எம்எல்ஏ காந்தி அப்போ நான்தான் கொழுத்து போயி மறுபடியும் கால்பாடிக்கு போனேன் கொத்து விட்டாங்க

ஐம்பது வருஷமாக நான் சட்டசபையில் உட்காந்துருக்கேன் ஐம்பத்தி நாலு வருஷம் நான் சட்டசபையில் உட்காந்துருக்கேன் ஆனால் நூற்றாண்டுக்கு மேலே என் வாழ்க்கையில் எம்எல்ஏ காலத்தில் ஒரு இருபது கலெக்டர்களை பார்த்துருப்பேன் நான் ஆனாலும் நம்முடைய கலெக்டர் அவர்கள் ஒரு இளம் கூட பொறுப்பு பணியாற்றுகிறார் அவருக்கு என் பாராட்டை வாழ்த்தையும் நான் தெரிவித்துக் கொள்ள கருவிட்டிருக்கிறேன் ஆக இப்பொழுது கூட என்னிடத்தில் வந்து சார் ஐ டோன்ட் நாட் டிஸ்டர்ப் யூ ஆனால் ஒரு அஞ்சு பேருக்கு நாங்கள் இந்த இது கொடுக்கணும் சார் தாராளமாக கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்கேன் எனவே நூற்றி இருபத்தி அஞ்சு பேருக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒரு மருத்துள்ள பொருளை எல்லாம் நீங்க கலெக்டரும் காந்தியும் கொடுக்க இருக்கிறார்கள் ஆகவே நான் ஒன்று சொல்லிருந்தேன் இந்த ஸ்ரீபதிக்கு இதுக்கு முன்னால நீங்க ஒரு டிவி இருந்தது அந்த காலத்தில்

என்னுடைய உயிரை வேண்டுமானாலும் தருவேனை தவிர செய்து கொடுக்கிற நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள் என்னுடைய நன்றி வணக்கம் அவருடைய சாதனைகளை தொடர்வதற்கு நீங்கள் அத்தனை பேரும் நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனைகளையும் அத்தனை அணைக்கட்டுகளையும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவரைத்தான் தான் வேண்டும் நீதியை அள்ளி தந்து எங்களுக்கு ஒரு வசுமையான நம்முடைய மண்ணின் மகேந்தர் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சரோட பற்றி நான் முழுவதும் சொல்லிக் கொண்டேன் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மையார் அவர்களை முன்னிலை உரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்